காரைக்காலில் கார்த்திகை கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு நித்தீஸ்வரம் ஸ்ரீ நித்யகல்யாணி சமேத ஸ்ரீ நித்தீஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம்.
ஓம் நமச்சிவாய சொல்லிட்டு அப்படியே
தரிசனம். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் கார்த்திகை கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ நித்ய கல்யாணி சமேத ஸ்ரீ நித்தீஸ்வர சுவாமி ஆலயத்தில் ஸ்ரீ நித்தீஸ்வரர் சுவாமிக்கு ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
ஐயா நீங்க வாங்க ஐயா. வரேன் வரேன் வாங்க. நான் உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்து இது பண்ணிட்டு போங்க. ஏம்மா இப்போ இங்க பாருங்க அந்த ட்ரே வாங்க.
முன்னதாக விசேஷ ஹோமம் மற்றும் யாகமும் அதனைத் தொடர்ந்து பால்,தயிர், மஞ்சள்,சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களினால் சிவனுக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
புஷ்யவந்தனம் உர்வாரிகமிதவந்தனான் முச்சார்முச்சி யமாமிருதாதே யோ ருத்ராட்சமவ்யவ்ய ஓஷதி ருத்ராய நமோஸ்தே. ஓம் அக்னார் விஷ்ணோ ஜடோஷேம வர்த்தந்து வாம் கிரஹ லட்சுமி விருந்தட்சமே பூதட்சமே பவிச்சமே சுகட்சமே சுபகட்சமே விஸ்வஞ்சமே மகட்சமே சம்பிச்சமே.
அதனைத் தொடர்ந்து யாகத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் மற்றும் வலம்புரி சங்குகளை சிவாச்சாரியர்கள் ஏந்தி ஆலயத்தை வலம் வந்து கலசம் மற்றும் சங்குகளிலிருந்து நீரினால் சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் நடைபெற்றது.
அதிசீக்கிர விவாக பிராப்த்யர்த்தம் आवयोः सह कुटुम्बाणां।
தொடர்ந்து சிவன் மற்றும் அம்பாளுக்கும் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்வித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. கார்த்திகை மா கார்த்திகை மாதம் கடைசி சோமவாரம் ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.